MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், செல்லூர் ராஜு அவர்களுடைய ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதுல வந்து தலைமையிடம் வந்து தன்னை போட்டு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்வாகியை இழிவாக பேசுற மாதிரியான ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது இந்த மதுரையில வந்து அந்த சரவணன் வந்து அதிமுக பாராளுமன்ற தொகுதியில போட்டி போட்ட போது அவர் மூணாவதா வந்திருக்காரு. ஆக்சுவலா இந்த மூணாவது இடத்துக்கு வந்ததுதான் வந்து ஒரு தொண்டர், அவர்கிட்ட உதவியாளர் இருந்த ஒரு தொண்டர், அவருக்கும் செல்லூர் ராஜுக்கும் நடக்கிற உரையாடலா அதுல இருக்கு. அது வந்து சரியா ஒர்க் பண்ணலை, அந்த அமைச்சர் சரியா ஒர்க் பண்ணலை அப்படின்றதான் அடிப்படையான குற்றச்சாட்டு. அது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா அதுக்குன்னு அந்த தொண்டரை வந்து அந்த அளவுக்கு வந்து செல்லூர் ராஜு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. Not only அந்த தொகுதிங்க, பல தொகுதிகளில் நான் இதில் தெற்கு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 9 தொகுதிகளில் போட்டி போட்டாங்க, 5 தொகுதிகளில் டெபாசிட் ஆயிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, வாங்கினது 14 லட்சம் ஓட்டு. அந்த தெற்கு பகுதிகளில் வந்து 1.25 கோடி ஓட்டு இருக்கு. அதிமுக வாங்கினது வெறும் 14 லட்சம். அது செல்வாக்கு இழந்திருக்கு அதிமுகன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால செல்லூர் ராஜு வேலை செஞ்சாலும் செய்யாட்டாலும் இதுதான் ஓட்டு ஆக்சுவலா. அது அப்படி இருக்கிறப்போ அதிமுக ஒன்றுபடணும், ஒன்றுபட்டாதான் அங்கே ஓட்டு வரும், இல்லாட்டி ஓட்டு வராதுன்றது அடிப்படையான விஷயம். இது தொண்டர்களை போய் திட்டுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? தொண்டர்களை குமுறி இருக்காங்க, தொண்டர்கள் குமுறுறாங்கன்றதான் பாயிண்ட். அங்கே யாருமே வேலை செய்யல. தெற்கு பகுதியில் அதிமுகவுக்கு வந்து முக்குலத்தோர் மட்டுமல்ல மற்ற ஜாதியும் ஓட்டு போடலைன்றதான் உண்மையான நிலைமை. அதை வந்து முதல்ல செல்லூர் ராஜு உணர்றது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அதை உணர வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால அந்த தொண்டரை போய் கோச்சிக்கிறதுல வந்து ஒரு அர்த்தமும் இல்லைன்னு என்னுடைய கருத்து.
சார், நீங்க குறிப்பிட்ட மாதிரி அந்த ஆடியோல பேசுறவருமே இததான் சொல்றாரு. அவர் வந்து வேலையே பண்ணல, வந்தே பாக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ ஒரு மாவட்ட செயலாளர் மேல, முன்னாள் அமைச்சர் மேலேயே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வர்றதை எப்படி பாக்க?
ஏங்க, மற்ற பகுதியிலையும் அப்படிதாங்க. அந்த சரவணன், டாக்டர் சரவணன் அவர் திமுகல இருந்தாரு, பாஜகல இருந்தாரு, மாறி அதிமுகவுக்கு போனாரு. இந்த மாதிரி மாறி வர்றவங்களுக்கு எப்படிங்க அதிமுக ஓட்டு போடுவாங்க, தொண்டர்கள் வேலை செய்வாங்க? அவருக்கே செல்லூர் ராஜுக்கே அது பிடிக்கல அந்த கேண்டிடேட்டை போட்டது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய இஷ்டத்துக்கு கேண்டிடேட்டை போட்டாரு. அதனால தான் அதோட விளைவு தான் அது. அது ஒரு காரணம், தோல்விக்கு அது ஒரு காரணமா. அதாவது கட்சி ஒன்னா இல்லை, கட்சி செல்வாக்கோட இல்லை, அது ஒரு காரணம். அதே மாதிரி இந்த மாதிரி புதுசா இருக்கிறவங்கள பல பேரை கட்சி மாறி வந்தவங்கலாம் போட்டா எப்படிங்க வேலை செய்வாங்க? அதுவும் ஒரு காரணம். அதனால செல்லூர் ராஜு வேலை செய்யாது இருந்ததுன்னு ஆச்சரியம் கிடையாது, அது ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. அதே மாதிரி தொண்டர்கள் வந்து வேலை செய்யாதது ஆச்சரியம் கிடையாது. அதனால வந்து ரத்தன் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்றதுக்கு பதிலாக முதல்ல செல்லூர் ராஜு போன்றவர்கள் கட்சி ஒற்றுமைக்காக பாடுபடட்டும். உதயகுமார், செல்லூர் ராஜு போன்றவர்கள் சும்மா வீண் உதாரணம்லாம் விட்டுட்டு இருக்காம கட்சி ஒற்றுமைக்காக பாடுபடணும். அப்பதான் தெற்குல வந்து ஓட்டு வாங்க முடியும். நீங்க 9 தொகுதியில வந்து 1.25 கோடி ஓட்டு இருக்கிற இடத்துல வெறும் 14 லட்சம் ஓட்டை வாங்கியிருக்கீங்க. டெல்டா மாவட்டங்கள்ல 5 சீட்ல போட்டி போட்டீங்க, வெறும் 13 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கீங்க.
அங்க கிட்டத்தட்ட வந்து 1 கோடி ஓட்டு இருக்கு. இந்த மாதிரி உங்க கட்சி பல பகுதிகளில் ஓட்டு வாங்கலைன்ற போது காரணம் வந்து நீங்க அறிமுகம் இல்லாத வேட்பாளர்கள், கூட்டணி சரியில்லை, உங்க கட்சியே செல்வாக்கு இல்லை, அப்படின்லாம் இருக்கும்போது எப்படி ஓட்டு வாங்குவீங்க? அதனால தொண்டர்கள் ஒரு தொண்டர் வெளிப்படுத்தி இருக்கார் குமுறலை. இந்த மாதிரி லட்சக்கணக்கான தொண்டர்கள் குமுறலோடு இருக்காங்க அதிமுக.
சார், உண்மையாகவே அதிமுகல பல மாவட்ட செயலாளர்கள் இப்படிதான் இருக்காங்களா சார்? ஏன்னா இவங்க போராடி தோத்த மாதிரியே தெரியல, தானாவே தோல்வி ஏத்துக்கிட்ட மாதிரி தெரியுது, வெற்றியை விட்டு கொடுத்த மாதிரி தெரியுதே சார்.
ஆமா, வெற்றியை விட்டு கொடுக்கறது அதாங்க. இப்போ ஏங்க ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஏன் வந்தது ரெட்டையில, தினகரனுக்கு பின்னாடி ஏன் ரெட்டையில வந்தது? திருநெல்வேலியில ஏன் 8% ஓட்டு வாங்கினீங்க? கோயம்புத்தூர்ல ஏன் வந்து உங்க கோட்டைன்னு சொல்றீங்க, அங்கேயே வந்து அண்ணாமலைக்கு பின்னாடி போனீங்க? இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அதான் தொண்டர்கள் வேலை செய்யலைங்க. தொண்டர்களும் வேலை செய்யல, மாவட்ட செயலாளர்களும் வேலை செய்யலை. மாவட்ட செயலாளருக்கு போட்ட கேண்டிடேட்டும் வந்து எடப்பாடி தான் இஷ்டத்துக்கு போட்டாரு, மாவட்ட செயலாளரை கன்சல்ட் பண்ணாத போட்டாரு. யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. கட்சி வெற்றி பெறாதுன்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. அதனால யாரும் வேலை செய்யலை. அதான் அடிப்படையான விஷயம். கேட்டால் நாங்கள் வந்து 26ல் நாங்கள் தான் வருவோம். எப்படி வருவீங்க நீங்கள்? உங்கள் கட்சி ஸ்ட்ராங்காக இல்லாட்டி எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு நம்பினா தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. கட்சி ஒற்றுமையாக இருந்தால் தான் ஸ்ட்ராங்காக இருக்குன்ற நம்பிக்கை மக்கள்கிட்ட வரும். அது ஒன்றுபடாத வரையும் மக்களுக்கு அந்த நம்பிக்கையே வராது. என்னதான் பொதுக்குழு உறுப்பினர்கள் உங்ககிட்ட இருந்தாலும் சரி, என்னதான் எம்எல்ஏக்கள் உங்ககிட்ட இருந்தாலும் சரி, கட்சி ஒன்னா இல்லைன்ற எண்ணம் தான் மக்கள்கிட்ட இருக்கு.
சார், இப்போ இப்படி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. சோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லூர் ராஜு அவர்களை கட்சியை விட்டு நீக்குவாரா? அதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் ஒன்றும் நீக்க மாட்டாங்க. ஒரு காலத்துல வந்து கேசிபி பாஜகவை பத்தி ஏதோ சொல்லிட்டாருன்னு அவரை நீக்கினாங்க. ஒரு அன்வர் ராஜாவை வந்து பாஜகவை கூட்டணி வேண்டாம்னு அவரை நீக்கினாங்க. பாஜகவை பத்தி ஏதாவது சொன்னாதான் எடப்பாடிக்கு கோபம் வந்துடும். அதெல்லாம் அவங்க கட்சி தொண்டர்கள் வந்து அதிமுகவில் உள்ள இருக்கிறவங்கள குறை சொன்னா ஒன்றும் கண்டுக்க மாட்டார். பாஜகவை பத்தி பேசினா மட்டும் எடப்பாடி கோபம் வந்துடும். ஆனா வந்து கேட்டா என்ன சொல்லுவாரு, நாங்க பாஜகவை பிடிக்காதான் வெளில வந்தோம் அப்படின்னுவாரு. இன்னும் பாஜகவோட அண்டர்ஹேண்ட் டீலிங்ல இன்னும் தொடர்புல இருக்கிறவங்க தான் எடப்பாடியும் அவருடைய நண்பர்களும். வேலுமணி, தங்கமணி, புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் எல்லாம் இன்னும் பாஜகவோட தொடர்புல இருக்காங்க. எல்லாருமே தொடர்புல தான் இருக்காங்க. அவங்களுக்கு பயம் வந்து சிபிஐ வந்துடக்கூடாது, என்போர்ஸ்மெண்ட் வந்துடக்கூடாது, அதுதான் பயம். சும்மா பாஜகவை எதிர்க்கிறன்றதெல்லாம் சும்மா போலி வெத்து வேஷம் அதெல்லாம்.
மாவட்ட நிர்வாகிகள்லாம் அதிருப்தியில இருக்கிற மாதிரி தெரியுது சார். எதனால இந்த அதிருப்தி? அதாவது இந்த மாதிரி கட்சி வந்து சுக்குநூறா நொறுங்கி கிடக்குது அப்படிங்கறதுனாலயா, இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை பிடிக்காததுனாலயா?
எங்க கட்சிக்கு எதிர்காலம் இல்லைங்க, எப்படிங்க நம்பிக்கையோடு இருப்பான் அவன்? கட்சிக்கு 26 நோக்கி போகும்போது கட்சி ஆட்சிக்கு வரணும்னா ஒரு வேலை செய்வான், ஒரு உற்சாகம் இருக்கும். கட்சி பிளவுபட்டு இருக்கும்போது எப்படி இதே 13 லட்சம் 14 லட்சம் ஓட்டு தெருக்கில் வாங்கினீங்கன்னா நாளைக்கு இன்னும் புதுசு புதுசாக பிளேயர்ஸ்லாம் வரப்போறாங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. விஜய் வருவார், வேறு பலர்லாம் வருவாங்க. எப்படி கூட்டணியெல்லாம் அமையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க பலவீனமா இருந்தீங்கன்னா உங்க கூட யார் கூட்டணி அமைப்பா?
நீங்க வந்து ரெண்டாவதா இருக்க வேண்டியிருக்கும். முக்கியமான பிளேயரா நீங்க இருக்க முடியாது. இத்தனை வருஷ காலம் தமிழ்நாட்டில் 50 வருஷ காலம் மாநில அரசியல்ல ஒரு முக்கியமான பிளேயரா இருந்துட்டு இப்போ நீங்க வந்து வலிமையை எழுந்து போனீங்கன்னா ரெண்டாவது மூணாவது பிளேயரா போயிட்டீங்கன்னா அப்புறம் உங்களை தொண்டர்களுக்கு என்ன நம்பிக்கை வரும்? உங்க கட்சியில் எப்படி இருப்பாங்க? ஸோ நீங்க எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற நீங்க எதுவுமே நடக்காத மாதிரி கடந்து போறீங்கல்ல, இதுதான் வந்து வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கு ஆக்சுவலா.
சார், இன்னொரு முக்கியமான விஷயம், எஸ்பி வேலுமணி அவர்கள் பெங்களூர்ல வச்சு பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்ததாக செய்திகள்லாம் வெளியாயிருக்கு. இந்த சந்திப்பின் பின்னணியை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுல பின்னணியெல்லாம் இல்லைங்க, இது தெரிஞ்ச விஷயம்தான். வேலுமணியும் தங்கமணியும் தொடர்ந்து பியூஷ் கோயலோட தொடர்புல தான் இருக்காங்க, தொடர்ந்து நிர்மலா சீதாராமனோட தொடர்புல தான் இருக்காங்க, எடப்பாடியோட தூதர்களாக தான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே எதிரி அண்ணாமலை தாங்க. அண்ணாமலையோட தான் பிரச்சனை. பாஜகவில் இருக்கிற மோடியோடைய பிரச்சனை கிடையாது, அமித்ஷாவோடையும் பிரச்சனை கிடையாது, பியூஷ் கோயலோடையும் பிரச்சனை கிடையாது, நட்டாவோடையும் பிரச்சனை கிடையாது, நிர்மலா சீதாராமனோடையும் பிரச்சனை கிடையாது. மேலிடத்திலிருந்து வர யாராவது அதிமுக விமர்சிக்கிறாங்களா? இல்லை இவங்க தான் யாராவது பாஜகவோட கொள்கைகளை பத்தி விமர்சிக்கிறாங்களா? எதையும் விமர்சிக்கிறது இல்லையே. இவங்க பாஜகவோட ஒரு கள்ள உறவை தொடர்ந்து தான் இருக்காங்க. அதுல இருந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால பியூஷ் கோயலை வேலுமணி பார்த்ததோ வேலுமணி பியூஷ் கோயலை பார்க்கறதோ ஒன்றும் அதிசயமான விஷயம் இல்லை. இது ரெகுலரா நடக்கிற விஷயம் தான் அது.
சரி, ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் இருந்த கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டாரு. இப்ப எஸ்பி வேலுமணி அவர்கள் இப்படி மறைமுகமா பாஜகவுடன் ஒரு தொடர்புல இருக்கிறது, கட்சிக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறது இது எதை நோக்கி போகுது சார்?
ஏங்க, இது எடப்பாடிக்கு தெரிஞ்சுதாங்க அவர் வந்து தொடர்புல இருக்காரு. எடப்பாடி சொல்லி தான் தொடர்புல இருக்காரு. இதெல்லாம் வெளிவேஷம். அதெல்லாம் எடப்பாடி சொல்லி தான் தொடர்புல இருக்காரு. அவங்களுக்கு என்ன பயம்னா, இடி சிபிஐ வந்துற போது 26 நோக்கி போகும்போது நம்ம மேல வழக்குகள் வந்துட்டா என்ன பண்றதுன்னு அந்த பயத்துல இருக்காங்க எல்லாருமே. வேற எந்த பயமும் கிடையாது. அதுதான் அடிப்படையான பயம். இது ஏற்கனவே இருக்கிற ஒரு தொடர்பு தான். இதுல புதுசா எந்த தொடர்பும் இங்க வரலன்றதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா நீங்க பொது தேர்தலில், பாராளுமன்ற பொது தேர்தலில் நீங்க வந்து அண்ணாமலையை குறை சொல்லிட்டு வெளில வந்தீங்க. நீங்க வெளில வந்த நீங்க உண்மையிலே என்ன பண்ணிருக்கணும்? பாஜக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்திருக்கணும். ஏன் எடுக்கல நீங்க? அது தீவிரமா கையில் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைனாரிட்டி உங்க மேல நம்பிக்கை வச்சிருமா? ஆனா உங்களை நம்பல, மைனாரிட்டிகள் உங்களை நம்பல, அதனால உங்களுக்கு ஓட்டு போடல. பட்டியலினத்தோர் உங்களை நம்பல, அதனால உங்களுக்கு ஓட்டு போடல. ஏதோ நீங்க பாமகவுக்கு 10.5% கொடுத்ததுனால அந்த மத்திய மாவட்டங்கள்ல மட்டும் கொஞ்சம் கூடுதலா ஓட்டு வாங்கினீங்க. வட மாவட்டங்கள்ல அதுல மட்டும் ஒரு 32 லட்சம் ஓட்டு வாங்கினீங்க 11 சீட்ல. மற்றபடி உங்களுக்கு எந்த ஏரியாலையும் உங்க கொங்குலயே நீங்க குறைஞ்சிட்டீங்க. 29 லட்சம் தான் ஓட்டு வாங்கியிருக்கீங்க. உங்க கோட்டை தானே கொங்கு, வெறும் 29 லட்சம் ஓட்டு தான் அங்க இருக்கா உங்களுக்கு. ஏன் அண்ணாமலைக்கு பின்னாடி வந்தீங்க? அதனால நீங்க விலையை வந்து கூட பாஜகவை எதிர்த்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணல. நடக்கிறது வந்து பாராளுமன்ற தேர்தல், நம்ம மத்திய அரசை பத்தி விமர்சனத்தை வைக்கணும் மக்கள் முன்னாடி, அப்படி ஒரு எண்ணமே உங்களுக்கு வரல. நீங்க ஏதோ மாநில தேர்தல் நடக்கிற மாதிரி ஸ்டாலின் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணீங்க. அதோட விளைவு உங்களுக்கு வந்து மக்கள் உங்களுக்கு நீங்க விலகி வந்ததுனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஸோ நீங்க தெளிவா இருக்கீங்க, பாஜக நம்மளை காப்பாற்றிக்கணுன்றதுல தெளிவா இருக்கீங்க. அதுலதான் நீங்க இவங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்காங்களே தவிர இவங்களுக்கு கட்சி ஒற்றுமையா இருக்கணுன்ற எண்ணமே எதுவுமே கிடையாது.
சார், இப்ப ஏற்கனவே வந்து அதிமுக உடைச்சது பாஜக தான் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே. இணைக்கிறதுக்காக எஸ்பி வேலுமணி அவர்களை பாஜக தூண்டி விடுறாங்க அப்படின்னா இதனால அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது?
அவங்களுக்கு என்னங்க, அதிமுக மீண்டும் வலிமையா வந்தா 26ல கூட்டணி அமைக்கலாம், கூட்டணி அமைச்சு அவங்க ஒரு 10 4 இடத்த 10 இடத்த 10 இடமா வாங்கலாம் அப்படின்ற எண்ணத்துல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிளவுபடுத்தி பார்த்தாங்க, அப்புறம் ஒன்றுபடுத்தி பார்த்தாங்க, மீண்டும் இப்போ ஒன்றுபடுத்தி பார்க்கறாங்க, பிளவுபடுத்தி. அதாவது அதிமுக என்கிற ஒரு கட்சி பாஜக என்கிற ஒரு கட்சியால் வந்து ஒரு பொம்மலாட்டம் மாதிரி ஆட்டப்படுகிறது. அந்த பொம்மலாட்டத்துக்கு இவங்க வந்து எடப்பாடி வந்து ஒத்து ஊதிட்டு இருக்காரு, வேலுமணி ஒத்து ஊதிட்டு இருக்காரு. பாஜக ஆடுற பொம்மலாட்டத்துக்கு ஏற்றபடி இவங்க ஆடிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு வேலுமணியும் தங்கமணியும் ஏன் ஒற்றுமையை பத்தி பேசுறாங்க? தெரிஞ்சு போச்சு. இதே மாதிரி இருந்தா நம்ம 26ல நம்ம ஒண்ணு இல்லாத போயிடுவோம். பாஜக ஒண்ணு நினைக்குது, சரி இவங்களை ஒன்றுபடுத்தி நம்ம அது கூட ஒரு கூட்டணி வச்சு ஒரு 10 இடத்த வாங்கலாமா, மறுபடியும் பாமக தேமுதிக இவங்களெல்லாம் சேர்த்து நம்ம ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சியில அவங்க இறங்கியிருக்காங்க. அவ்வளவுதான்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பொறுப்புல இருக்கிறது வந்து பாஜகவுக்கு எதுவும் பிரச்சனையா சார்? அவர் எப்படியாவது தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ?
அதெல்லாம் பாஜகவுக்கு பிரச்சனை என்னன்னா வந்து அதிமுகவை இப்போ வலிமைப்படுத்தி ஓட்டை வாங்க முடியும்ன்றது அவங்க பிரச்சனை. ஏற்கனவே ஓபிஎஸும் தினகரனும் பாஜகவுக்கு பயங்கரமான ஆதரவாளராக இருக்காங்க. இவர் நமக்கு எதிர்மாறி நடிக்கிறாரு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா உறவு வச்சிருக்காரு, வெளியில வந்து ஏதோ நம்ம வந்து பாஜகவுக்கு எதிரி மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா உண்மையிலே அது இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்னாதான் இருக்காங்க. அதை நம்ம வெளிப்படையாகவே ஒரு நட்பா இருக்கலாம்னு பாஜக நினைக்கிறாங்க. முதல்ல இவங்களை ஒற்றுமையாக்கிட்டு நம்ம பண்ணலான்ற முயற்சியில அவங்க இறங்கியிருக்காங்க. அவ்வளவுதான். சும்மா பாஜக ஏதோ நமக்கு வேண்டாத ஒரு கட்சி மாதிரியும் கொள்கையை பிடிக்காத மாதிரியும் நாங்க அவங்கள விட்டு விலகி வந்துட்டோன்றதெல்லாம் அண்ணாமலை என்கிற தனிநபருக்கும் எடப்பாடி என்கிற ஆசாமிக்கும் என்கிற தலைவருக்கும் நடக்கிற ஒரு விஷயமே தவிர இது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற விஷயம் கிடையாது.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
Thank you.